Today challenge Purananuru challenge.
நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்லாய், செங்கனி ஊறிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய்.
சுமார் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி பாரி மகளிர், அதாவது பாரியின் மகள்களான அங்கவை சங்கவை தங்களுடைய தந்தையின் பிரிவு துயர தாங்க முடியாம இயற்றிய பாடல் தான் இது.
அற்றை திங்களன் நிலவில் நெற்றித் தரள நீர் வழிய கொற்றப் பொய்கையாடியவள் நீயா.
அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவின் எந்தையும் உடையேம் எம் குன்றும் பிறர் கொளார். இற்றை திங்கள் இவ்வெண்ணிலவின் வென்றெறி முரசின் வேந்தர் எம் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இலமே.
அற்றை திங்களன் நிலவில் நெற்றித் தரள நீர் வடிய.
இந்த பாடல்ல இருக்க முதல் வரியை தான் இங்க யூஸ் பண்ணிருப்பாங்க.
உனக்கு அவளுக்கு ஒரே முகம்,
நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாழிகை நில்லாய், செங்கனி ஊறிய வாய் திறந்து நீ ஒரு திருமொழி சொல்லாய்.
அதே கண், அதே மூக்கு, அதே வாய். நம்ப முடியாது சாயா.
அற்றை திங்களன் நிலவில் நெற்றித் தரள நீர் வடிய கொற்றப் பொய்கையாடியவள் நீயா.